அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திர அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் அதுவும் இந்த நேரத்தில் ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கக்கூடிய வார்த்தைகள், கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் என்ன நம்ம பெருசாக யோசிச்சுட்டு இருக்கோம், நான் எவ்வளவோ நிறைய எல்லார்ட்ட கேட்குறேன், எதுவாக கபலாகவே இல்லை, ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன், அல்லாஹ் தஆலா ஏன் என்னை இப்படி சோதனை பண்ணுறான்னு தெரில, ஏன் என்னை இவ்வளோ கஷ்டத்துக்குள்ளே ஆக்கிட்டான் அப்படின்னு தெரியல, நான் கேட்குற துவா நடக்கவே மாட்டேங்குது, நான் எவ்வளவோ அல்லா இடத்துல கேட்குறேன் அப்படின்னு நம்ம நிறைய நேரங்களில் ஒரு மாதிரி தளண்டு போய் துவா கேட்கவே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஷைத்தான் தூண்டுவான். நீ கேட்டால் தான் அல்லாஹ் கொடுக்குற, ஏன் கேட்குற, ஏன் தொழுவுற, ஏன் ஓதுற அப்படின்னு ஷைத்தான் வந்து நம்மளை சூழ்ச்சி பண்ண பார்ப்பான். அந்த நேரத்துலையும் மனம் தளராம இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் கேட்குற துவா அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நாள் ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, அந்த ஹாஜத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். ரொம்ப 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 எளிமையான பவர்ஃபுல்லான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் துவாக்கள் கேட்கும்போது சில குறிப்பிட்ட நேரங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, துவா மறுக்காமல் இருக்கப்படும் அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்லாம் அல்லாஹ் தஆலா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு சொல்ல சொல்லிக் கொடுத்துருக்கான் இல்லையா. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, மழை பொழியக்கூடிய நேரம், பிரயாணத்தில் இருக்கக்கூடிய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம், இந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற அந்த நேரங்களில் உங்களுடைய துவாக்களை அதிக அதிகமாக கேட்டு பாருங்க. பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட நேரம், அது வந்து ஒவ்வொரு ஐவேளை தொழுகைக்கு பின்னாடி நமக்கு கிடைக்குது இல்லையா, அந்த நேரங்கள்லையும் நீங்கள் மறுக்காம மறக்காம துவாக்கள் அதிகப்படுத்தி பாருங்க. முழு ஈமானோட அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்க. இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு அமலை நீங்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் செஞ்சு பாருங்க, ரொம்ப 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 மகிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன மாதிரியான தேவைகள் இருந்தாலும் சரி, இந்த அமலை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி தேடி பாருங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, இரண்டு விஷயம் இதில் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் வந்து இரண்டையும் செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம், இல்லை ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ஓதி கேட்குறதா இருந்தாலும் உங்களுடைய விருப்பம். ஃபஸ்ட்டு உள்ளது என்ன அப்படின்னா, நான்காவது கலிமா இருக்கு இல்லையா, அதை ஓதி திக்கர் செஞ்சு அல்லாஹ்விடத்துல துவா கேட்குறது எப்படி அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியுல் அலீம் அல்லாஹு மஃபிர்லி அப்படின்னு நீங்கள் இந்த ஒரு நான்காம் கலிமா கூட இந்த திக்ர்களையும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அஸ்தோஃபுல்லாஹ் இது எல்லாமே நம்ம வந்து அல்லாஹை புகழ்ந்துட்டு கடைசியாக நம்ம பாவ மன்னிப்பும் கேட்டிருப்போம். பொதுவாக பாவ மன்னிப்பு கேட்குறதுங்கிறது நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், நம்ம தேவைகளும் நிறைவேறும், இரட்டை பலன் கொண்டது தான். அதே மாதிரி நான்காம் கலிமா ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அல்லாஹை புகழ்கிறோம், திக்கர் செஞ்சு அல்லா அல்லா நீ தான் பரிசுத்தமானவன், அல்லாஹ் நீ தான் பெரியவன், உன்னை தாண்டி வணக்கத்துக்குரியவன் யாருமே இல்லை, உனக்கு இணை யாருமே கிடையாது அப்படின்னு நம்ம எல்லாமே எல்லா வகையிலையும் அல்லாஹ் புகழ்ந்துட்டு கேட்குற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஓதி மனதார பொருளை உணர்ந்து நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்துல துவா கேட்டு பாருங்க. நிச்சயமா அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாக்களை அங்கீகரிப்பான். அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா, இதுவும் துவா ஏற்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லலாம். அதில் முடிந்த வரைக்கும் இது இரண்டையுமே நீங்கள் சொல்லி கேட்டு பாருங்க. அது என்ன அப்படின்னா, அல்லாஹு ரஹ்மானு ஜல்ல ஜலாலுஹு அல்லாஹு சமத் ஜல்ல ஜலாலுஹு. ரொம்ப ரொம்ப மகிமையான ஒரு அமல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து இரண்டு அல்லாஹுடைய திருநாமங்கள் இருக்கு, ரஹ்மான், சமத். ரஹ்மான் அப்படிங்கும்பொழுது கருணையாளன், இரக்க குணமுடையவன் அல்லாஹ் தாலா. சமத் அப்படிங்கும்போது தேவைகளற்றவன், இருக்கக்கூடிய எல்லா தேவைகளையும் நீக்கக்கூடியவன், தேவை இல்லாதவன் அப்படின்னு சொல்ற மாதிரி வரும். அவனுக்கு எந்த ஒரு தேவையுமே கிடையாது யாரிடத்துலையும் அப்படி சொல்லக்கூடிய ஒரு இரண்டு திருநாமங்களும் அல்லாஹ் புகழ்ந்து நம்ம குணத்தை சொல்கிறோம். பொதுவாக நம்ம அஸ்மாஉல் ஹுஸ்னால அல்லாஹுடைய திருநாமத்தை எதை ஊதி நம்ம துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கு ஏற்ப நமக்கு துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். அந்த அடிப்படையில் கருணையாளன், தேவையற்றவன் நம்ம சொல்லி கேட்குறோம் இல்லையா, நம்மளோட தேவைகள் அல்லாஹ் தஆலா நீக்குவான், அவனுடைய கருணையை நம்ம மேலே பொழிவான். அதே மாதிரி ஜல்ல ஜலாலுஹு அப்படிங்கும் பொழுது உனக்கு மட்டுமே மகிமை உயர்ந்தவனா இருக்கான். இது எப்படின்னா அவனுடைய மகிமை உயர்ந்தது, இதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கும். அல்லாஹ் மட்டும்தான் மகிமை வாய்ந்தவன் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப அற்புதமாக அல்லாஹ் புகழ்ந்து நாம கேட்குறோம் இல்லையா.
எல்லா தேவையற்றவனா என்ன ஆக்கு, உனக்கு தான் எல்லா மகிமையும், கருணையுடையவனா உன்னுடைய கருணையை மேலே பொழி, உனக்கு தான் எல்லா புகழும் எல்லா மகிமையும். நம்ம அல்லாஹ் புகழ்வோம் இல்லையா? அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைகளை கேட்கும் பொழுது அந்த தேவைகள் எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நாள் ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அந்த தேவைகளிலிருந்து உங்களை விடுதலை செஞ்சு தேவையற்றவனா நீங்கள் பணத்துக்காக கேட்டாலும் சரி, உடல் ரீதியாக கேட்டாலும் சரி, மன ரீதியாக கேட்டாலும் சரி, குடும்பத்துக்காக கேட்டாலும் சரி, நல்ல தொழிலுக்காக கேட்டாலும் சரி, வருமானம், இந்த மாதிரி எதற்காக கேட்டாலும் அல்லாஹ் தாலா அந்த துவாக்களை உங்களுக்கு அப்படியே நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். எனவே ஊதி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப மகிமையான அமல். தஹஜத்துடைய நேரத்தில் ட்ரை பண்ணுங்கள். மற்ற மற்ற துவாக்கள் இருக்கக்கூடிய நேரங்களையும் நீங்கள் தாராளமாக செஞ்சு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.